சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Subscribe, subscribe, subscribe.
உங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கேம் விளையாட போறோம். வாங்க வீடியோவில் போகலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம சுத்தி விட போறோம்.
நான் தான் சுத்தி விடுவேன் ஃபர்ஸ்ட். கார் நான் தான் சுத்தி விடுவேன்.
நேரம் நின்னாதான்.
ஆ, நீ எடுத்துக்கணும். ஆ, அந்த புக்கு எடு, அந்த புக்கு. இந்த பக்கம் தான் திரும்பிச்சு. யாருமே இல்லாதே.
பாருங்க நண்பர்களே, ஏமாத்துது நண்பர்களே.
சரி, இது எங்க வச்சுக்கலாம்?
ஏய், தூரம் மலை.
நேரா வை.
ஐயா, ஜெயிச்சிட்டோம்ல.
இது வந்துச்சுன்னா நீ தான் பண்ணிடணும். ஏய், இது எனக்கு தெரியுது. ஏய், அந்த புக் எடு. டாடி, அந்த புக் எடு, அந்த புக். ஐ, எனக்கு. அல்ல.
வீடியோக்குள்ள போலாம்.
நான் தெரியுமா? ஆ?
இது என் பக்கம் நின்னா அதுக்கு அடி, ஓகேங்களா? இந்த இது அது பக்கம் நின்னா அதுக்கு அடி, ஓகே?
ஏய், இப்பதான் விளையாண்டோம்ல. அதுதான் நான் சொல்ற கேம்.
என்ன பண்ண?
இப்ப வந்து இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா அடங்கி வச்சிருந்தோம். நான் வந்து வித்துன்னு இருப்பேன், நீ வந்து காசு கொடுத்து வாங்கிக்கணும், ஓகேயா? ஆஹா.
சரி, இது ஃபர்ஸ்ட் விளையாடலாம், முடிச்சிடலாம் வாங்க. அந்த பொண்ணு
இது எனக்கு.
அந்த பொண்ணு போயிடுச்சு.
இது
நெக்ஸ்ட் காலை மடக்கு.
ஏமாத்துதுங்க அந்த பொண்ணு ரொம்ப என்ன. சப்ஸ்கிரைபர் நண்பர்களே, இந்த பொண்ணு என்ன ரொம்ப ஏமாத்துது. நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பொண்ணு ரொம்ப ஏமாத்துது என்ன. சரி, இப்போ ஒரு கேம் விளையாடலாம். இது என் பக்கம் நின்னா அதுக்கடி, அது என் பக்கம் நின்னா அதுக்கடி. ஏய், சூப்பர். சண்டை போடலாம் வீடியோக்குள்ள. சரி சரி, பொறுமை பொறுமை. சரி, பொறுமை. சரி, நீ சுத்து, நீயே சுத்து, நீயே சுத்து. ఒరిజినల్ అది இருந்துச்சு இந்த பாப்பாவுக்கு. கிருஷிகா வந்து ఏడుస్తున్నాయి, கிருஷிகாக்கு ఏడుస్తున్నాయి, దానికి ఏడుస్తున్నాయి. నువ్వు అడగండి. నీళ్ళు వస్తున్నాయి కన్ను నుంచి, మంచినీళ్ళు, కన్ను నుంచి మంచినీళ్ళు వస్తున్నాయి. నిజంగానే ఏడుస్తుంది బిడ్డ. అందరూ చూసి సబ్స్క్రైబ్ చేయండి, షేర్ చేయండి, కమెంట్ చేయండి. பார்த்தீங்களா, కళ్ళ నీళ్ళు వస్తున్నాయి. నెక్స్ట్ అమ్మమ్మ பொண்ணாயுது அப்பப்பா. நாளைக்கு சிச்சி, நாளைக்கு வேற கேம் விளையாடலாம். இந்த நாளைக்கு இது இல்ல பாம்பு, அது தூக்கி போட்டா மேலே ஏறும்ல, அந்த கேம் விளையாடலாம். ஓகே, நாளைக்கு மறக்காம பாருங்க நண்பர்களே. நாளைக்கு செம்ம ட்ரெண்டான வீடியோ போடலாம். எங்க வீடியோ வந்து பார்க்கணும்னா 11 o'clock compulsory. எனக்கு ஒர்க் இருந்தால் மட்டும் நான் போட முடியாது, அதனால 12 மணி ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு நான் 11 மணிக்கு அப்படி போடுறேன் நண்பர்களே. மறக்காம எங்கள் வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 180. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 175 1. இன்னைக்கு 5 சப்ஸ்கிரைபர் தான் இன்னைக்கு வந்திருக்கு. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு 10 சப்ஸ்கிரைபர் எனக்கு பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு ஒவ்வொருவரும் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணீங்கனாலே எனக்கு போதும். ஒரு நாளைக்கு 10 சப்ஸ்கிரைபர், ஒரு நாளைக்கு 100 சப்ஸ்கிரைபர்.
கூடிய சீக்கிரத்தில் நம்ம ஒரு 500 சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. எவ்வளோ நாளில் படிக்கிறேன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. என்னுடைய 175, 180 நீங்கள் 200 ஆக்குறதுக்கு இன்னும் எத்தனை டேஸ் ஆகுது நம்ம வீடியோவை பார்க்கலாம். மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பாய், சி, குட் நைட்.